நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி முடக்கம், வேதனையில் நடிகர் விஜய். கொடியேற்றி ஒரு நாளிலே வந்த ஆபத்து. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, திரைத்துறை வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி ஏகப்பட்ட சர்ச்சை. அந்த சர்ச்சைகள் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இரண்டாவது, நடிகர் விஜய் அவர்களுடைய கொடியானது முடக்கப்படுகிறதா, தேர்தல் கமிஷன் வரைக்கும் ஓடிட்டாங்கன்னு சொல்றாங்களே, உண்மைதானா? இப்படி கொடி முடக்கப்படுகிறது என்ற விஷயம் நடிகர் விஜய்க்கு தெரிந்த பிறகு விஜய் அவர்கள் என்ன கருத்து தெரிவித்தார், எல்லாவற்றையும் விரிவாக பார்த்தலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல்ல அந்த கொடி, அதுல என்ன சர்ச்சைன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு யானை. அந்த ரெண்டு யானையில வந்து ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கருத்தை தெரிவிக்கிறாங்க. முதலாவதாக என்ன சொல்றாங்கன்னா, அது நம்ம நாட்டு யானையே கிடையாது, ஆப்பிரிக்கா யானை. ரெண்டு யானையும் நம்ம நாட்டில் என்ன யானையா கிடையாது? நமக்கு என்ன ஒரு பாரம்பரியம் இருக்கு இல்லையா? ஏன் நம்ம நாட்டு யானையை கொடியில் வைக்கக்கூடாது, ஆப்பிரிக்கா யானையை தான் வைப்பீங்களா அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. உண்மையாகவே வந்து அது ஆப்பிரிக்கா யானையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக உணவிடப்பட்டு கொழு கொழுன்னு வளர்க்கப்பட்ட யானை. அதனால தான் நல்லா புஷ்டியாக இருக்குது. இல்லைன்னு வச்சுங்களேன், தமிழகத்தில் களம் காணுகின்ற அந்த யானைகளை விட பலமான யானை வருகிறது. மக்கள் சக்தியுடன் ஒரு தலைவன் அந்த ரெண்டு பெரிய காட்டு யானையை வழிநடத்திட்டு வந்து இங்கே களமாடி கொண்டு இருக்கின்ற இரண்டு கருப்பு யானைகளை தும்சம் செய்யறான். அந்த யானையை விட இப்ப ரெண்டு யானை களம் இறங்கிருக்குல்ல, அந்த யானை ரொம்ப பலமானது அப்படின்னு காட்டுறதுக்காக தான். நம்ம நாட்டு யானை தான் பிரவுன் கலர்ல தான் இருக்குது, ஆப்பிரிக்கா யானை மாதிரி காது பெருசாக தான் இருக்குது, கொம்பு நீட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் அது நம்ம நாட்டு யானை தான் அப்படின்றத தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் சொல்றாங்க. ஆனால் ஆக்சுவலாக டீகோட் பண்ணுறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, அது ஆப்பிரிக்கா யானை தான், நம்ம யானை கருப்பாக இருக்கும், அவங்க யானை கொஞ்சம் பழுப்பாக இருக்கும், அந்த யானையை கொண்டு வந்து போட்டிருக்காருங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுரிமையை காக்க போறாரா? நம்ம நாட்டில் என்ன யானை இருக்குன்னு கூட தெரியல, ஆனால் ஆப்பிரிக்கா யானையை போட்டுட்டு திடீர்னு நான் வந்து பாருங்க மண்ணின் பெருமையை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு விஜய் வர்றாருங்களே அப்படின்னு ஒரு பக்கம் சர்ச்சையாக இருந்தாலும், யானையே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்பி பகுவன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். ஏன்னா பிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய கட்சி, யானையை எந்த வடிவத்திலும் சரி மற்ற கட்சிகள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தில் அனுமதி பெற்றிருக்கின்றார்களாம், பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாம். அதனால யானையை பயன்படுத்தக்கூடாது, தயவு செய்து அந்த யானையை கொடியிலிருந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அப்படி எடுக்கலைன்னா நாங்கள் தேர்தல் ஆணையம் வரைக்கும் போவோம் அப்படின்னு வந்து பிஎஸ்பி சொல்றாங்க. இன்னொருத்தர் தமிழ்நாடு வெள்ளாளர் கட்சி, அந்த கட்சியும் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி இருக்கு பாரு, அதே மாதிரியான கொடியை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. கலர் எல்லாம் நடுப்புற மஞ்சள், மேலே கீழே ரத்த சிகப்பு என்று அவங்களும் அதே கலரை தான் பயன்படுத்துகிறாங்க. கலரு எங்களுடைய கலரு, கொடி எங்களுடைய கலர் கொடி அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து என்னைய நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் பெவிக்கால் விளம்பரத்திலேருந்து அப்படியே காப்பி எடுத்துட்டாரா அப்படிங்கிறாங்க. பெவிக்கால் விளம்பரத்தில் கூட தான் ரெண்டு யானை வந்து நடுப்புற பெவிக்கால் டப்பாக்கு வந்து துதி மூலமாக ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பெவிக்கால் விளம்பரத்தை பார்த்து எவனோ ஐடியா கொடுத்துருக்காயா. மொத்தத்தில் இந்த ஆளுக்கு அரசியல் களத்தில் அழைத்து செல்வதற்கு ஆளே இல்லை போல இருக்குதுயா. ஏன்னா எப்போ கட்சி ஆரம்பித்தாரோ அப்போதே வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இக்கு போடாமல் விட்டுட்டார். அதை வந்து நாங்கள் சுட்டி காட்டணும். இரண்டாவது, ஒரு அறிக்கை என்றாலே வந்து எந்த கட்சியினுடைய அறிக்கையும் தழுவி இருக்கக்கூடாது. ஏதோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எப்படி அறிக்கை விடுவாங்களோ அதே மாதிரியான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இவருக்குன்னு சொந்த புத்தியும் இல்லை, சுய புத்தியும் இல்லை, யார்கிட்ட கேட்குறாருன்னு தெரியல. அரசியல் அனுபவம் இல்லைன்னா அனுபவப்பட்டுக்கிட்டு வரலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைப்பதிலும் சர்ச்சை, அறிக்கை விடுவதிலும் சர்ச்சை, அடுத்தவனை காப்பி. இப்போ கொடியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனை பார்த்து வச்சுட்டாரியா. பிஎஸ்பி காரன் களத்தில் இறங்கிட்டா இல்லையா? வெள்ளாளர் கட்சியான களத்தில் இறங்கிடுச்சா இல்லையா? பெவிக்கால பார்த்தா நீங்க காப்பி அடிப்பீங்க கொடியை அப்படின்னு நம்முடைய விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட நெருக்கடி.
இந்த விஷயமெல்லாம் விஜய்க்கு போயிருக்குது. விஜயும் இதையெல்லாம் பரிசீலனை பண்ணி பார்க்குறோம். அதாவது சட்ட போராட்டம் என்கின்ற பொழுது சட்ட போராட்டம் மோதி பார்த்துருவோம் அப்படின்னும், இப்போதானே கொடியெல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது, இன்னும் கட்சியினுடைய பைலா கொள்கை எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி இந்த கொடியுடன் போயிட்டு தேர்தல் ஆணையத்தில் அனுமதி கேட்பாங்க. ஒருவேளை தேர்தல் ஆணையமானது இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அனுமதி மறுத்தா அப்போ வந்து நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்றதையும் இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிங்களுக்கு விஜய் பக்கத்திலிருந்து பதிலும் வந்திருக்கிறதுங்கோ.
அந்த யானையோட முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்க்கும்போது அதான் கிடையாது. ரெண்டாவது, அந்த கொடியில் இருக்கக்கூடிய வாகை மலர் வாகை மலரே கிடையாது, அது தூங்கு மூஞ்சி மரம். அது நம்ம நாட்டு மரமே கிடையாது, அதெல்லாம் ஐரோப்பியா மரம். நம்ம நாட்டு வாகை மலரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இளம் பச்சையில் இருக்கும், வெள்ளை நிறமாக இருக்கும். இதுதான் மன்னர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ரெண்டுமே வந்து நல்ல வாசம் வரும். ஆனால் தூங்கு மூஞ்சி மரத்துலேருந்து இருக்கக்கூடிய அந்த மலர் பொறுத்த வரைக்கும் அதுலேருந்து தேன் வரும், பிசு பிசுப்பான பிசுன்னு வரும், அது இனிப்பாக இருக்கும். ஆனால் வாகை மலரில் அந்த மாதிரி வராது. ரெண்டுமே ஒரே குடும்பத்தை சார்ந்த மரங்களாக இருந்தாலும் வாகை மலர் என்பது வெற்றியை பறைசாற்றக்கூடிய ஒரு மலராகவே இருக்கும். ஒரு பக்கம் இளம் பச்சையிலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையிலும் இருக்கும். இது செழுமையும் சமாதானத்தையும் காட்டுற மாதிரி, வெற்றி பெற்றவர்கள் எங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி வாகை மலரை சூடிக்கிட்டு வருவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வாகை மலரானது எந்த நேரத்தில் போர் செய்வாங்களோ அந்த நேரத்தில் பூக்கக்கூடியது வாகை மலர். ஆனால் தூங்கு மூஞ்சி மரம் அப்படி கிடையாது.
நம்முடைய கலாச்சாரம் எப்போதுமே சரி ஒரு குறிப்பிட்ட காலநிலையை சார்ந்தே அமையும். அந்த நேரத்தில் என்ன பூ பூத்துதோ அந்த பூவை சூடிக்கொண்டு வந்தார்கள் அந்த காலத்து மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் வைக்கின்ற தருணம், அறுவடை தருணம், அதே மாதிரி விழாக்காலம், இது மூன்றையும் தவிர்த்து விட்டு எப்போது மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறாங்களோ அந்த தருணத்தில் போரே நிகழுமா. மற்ற நேரத்தில் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா போரை நிறுத்திட்டு வேற வேலையை போய் பாருங்க அப்படின்னு மன்னர்கள் உத்தரவிடுவாங்களாம். அதனால காலநிலையை பொறுத்து அந்த வாகை மலர் பூக்கும். அப்போ மன்னர் சூடி வந்ததை பார்த்துருக்கோம். ஆனால் வாகை மலர் என்று சொல்லிவிட்டு திடீர்னு இப்போ வந்து தூங்கு மூஞ்சி மலரை போட்டிருக்காரு பாருங்க அப்படின்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் யானை சின்னம் இருப்பதனால கொடியை தடை பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொடியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையமானது கருத்தில் கொள்ளாது. ஏன்னா இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை பார்த்தீங்களா, அதிமுகவுடைய கொடியை பார்த்தீங்களா இல்லையா? அதே மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியும் பிரெஞ்சு நாட்டுடைய கொடியும் ஒன்றா தான் இருக்கும். அதே மாதிரி ஈரான் கொடி, இந்தியா கொடி, அப்படி உலகத்தில் பல நாட்டு தேசிய கொடிகள் கூட ஒன்றாக தான் இருக்கும். மொத்தத்தில் சர்வதேச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, இந்திய தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, பொதுவாக கொடியெல்லாம் கருத்தில் எடுத்துக்காது.
சின்னத்தை தான் கருத்தில் எடுத்துக்குவாங்க. ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் இன்னொருத்தருக்கு கொடுக்க மாட்டாங்க. மாநில கட்சியாக இருந்தால் மாநிலத்துக்கு மாநிலம் ஒரே சின்னத்தை கொடுக்கலாம். ஆனால் தேசிய கட்சியாக இருந்தால் ஒரே சின்னத்தை கொடுக்கணும். அதனால் தேசிய கட்சி வச்சிருக்கிற சின்னம் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. கொடியெல்லாம் பெருசாக கருத மாட்டாங்க. அதனால் சின்னம் தான் தேர்தல் ஆணையத்துக்கு மிக மிக முக்கியம்.
ஆனால் ஒரே மாதிரி கொடி இருந்தால் ஒத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு கொடியில் சிறு மாற்றம் இருந்தால் கூட அது வேறு மாதிரியான கொடி தான் அப்படின்னு தேர்தல் ஆணையமானது ஏற்றுக்கொள்ளும். பிஎஸ்பியினுடைய கொடியில் ஒற்றை யானை புளு நிற கொடியில் இருக்கும். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரத்த சிகப்புக்கு இடையில மஞ்சள், நடுப்புற வட்டம், அதில் 28 நட்சத்திரங்கள், அதில் கிட்டத்தட்ட ஒரு 24 மொத்தம் 19 நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பச்சை நிறத்திலும் ஒரு 5 நட்சத்திரங்கள் வந்து நீல நிறத்திலும் இருக்கும். இடையில வாகைப்பூ என்று சொல்லக்கூடிய தூங்குமூஞ்சி பூ வந்தானது விஜய் அவர்களுடைய கொடியில இருக்கும். இப்படி ஏகப்பட்ட மாற்றங்கள் அந்த கொடியில் இருப்பதனால தேர்தல் ஆணையம் வரைக்கும் போனா கூட யானையை நீக்குங்க அப்படின்னு சொன்னா கூட கண்டிப்பா நீக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம பிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் தேசிய கட்சியாக தான் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு தேசிய கட்சி அது கிடையாது. இப்போ தேசிய கட்சியாக இருப்பது நான்கே நான்கு கட்சிகள் தான். எந்தெந்த கட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஆம் ஆத்மி பார்ட்டி, இரண்டாவது காங்கிரஸ், மூன்றாவது பிஜேபி, நான்காவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட தேசிய கட்சியாக கிடையாது. ஏன்னா அவங்க குறிப்பிட்ட வாக்கு வங்கியை தொடர்ச்சியாக வாங்காத காரணத்தினால மற்றதெல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பிஎஸ்பி கட்சியும் தேசிய கட்சி அங்கீகாரத்திலிருந்து இப்போ மாநில கட்சி அங்கீகாரமாக வந்தாச்சு. மாநில கட்சியாக அங்கீகாரம் வந்துட்ட பிறகு நீ மற்ற மாநிலத்தில் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது, அந்த மாதிரி பயன்படுத்த முடியாது, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. தேசிய கட்சியாக இருந்தால் வேண்டுமானால் போய் முறையீடு செய்யலாம். அதனால் ஒருவேளை விஜயை பொறுத்த வரைக்கும் எங்கள் சிம்பலை பயன்படுத்துகிறாரு, சிம்பல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒன்றா எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
இரண்டாவது, என்னய்யா விலங்கினங்கள்லாம் கொடியில் வைக்கிறீங்க, விலங்கினங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடியில் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சில பேர் வாதத்தை வைக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஐயா சாமி, இப்போது நாம் தமிழர் கட்சியில் கொடியில் என்ன இருக்குது? புலி இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்பி கட்சியில் யானை இருக்குது. இவர் மட்டும் யானை வச்சா என்ன? அதனால் நம்ம நாட்டிலேயே பல கட்சிகள் பல சங்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா பல மிருகத்தினுடைய படங்கள் இருந்திருக்குது. அதையெல்லாம் சங்கம் பதிவு செய்கின்ற இடமானது அனுமதித்திருக்கிறது. சங்கங்கள் சட்டத்தில் வந்து கொடியில் மிருகங்கள் இருக்கக்கூடாது என்று இல்லை. அதனால் விஜய் கொடியில் மிருகங்கள் இருப்பதும் தப்பில்லை, யானைகள் இருப்பதும் தப்பில்லை. ஆனால் அது நம்ம நாட்டு யானையா வெளிநாட்டு யானையா அப்படின்றதெல்லாம் விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அது தூங்கு மூஞ்சி மலரா வாகை மலரா நிச்சயமாக நம்மளுக்கு தெரிஞ்சதை விட நம்ம விஜய் அவர்களுக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்கும். அப்போ ஏன் தெரிஞ்சே வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொடியை பற்றி விவாதம் நடத்தட்டுமே, அதற்கு பிறகு பதில் சொல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கூட வச்சிருக்கலாம். இல்லைனா கொடி பற்றியான உண்மையை கொடியேற்றனைக்கே சொல்லியிருப்பார். ஏன் மாநாட்டின் போது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் நிறைய பேர் விவாதம் நடத்தட்டும், கொடியானது மக்களிடையே போய் சேரட்டும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களும் அந்த கொடியில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் விஜய் அவர்களுடைய கொடியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு முடக்க மாட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வேதனையில் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக வேதனையில் தான் இருக்கிறார். ஏன் வேதனையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க குடும்பம் தொடர்பான விஷயங்கள் தான். என்ன குடும்பம் தொடர்பான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று, கொடியேற்றுவது ஒரு கட்சியினுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அதாவது முதல் முதலாக ஒரு கட்சிக்கான கொடியேற்றுவது ஒரே முறை தான் நிகழும். விஜயை பொறுத்த வரைக்கும் இனி பல கிளைகளில் போய் கூட கொடியேற்றலாம். ஆனால் வாழ்க்கையில் முதல் முறையாக திருமணம் நடப்பது போன்று முதல் கொடியை ஏற்றுகின்ற நிகழ்வு ரொம்ப பெருசு. அந்த கொடியேற்றுகின்ற நிகழ்வில் அவங்களுடைய பையன்களை பார்க்க முடியல, அவங்களுடைய மகளை பார்க்க முடியல, அதனை தாண்டி அவங்க மனைவியை பார்க்க முடியல, அவருடைய குடும்பத்தினரை பார்க்கவே முடியல. விஜயுடைய ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, யோ நாங்கள் என்ன வாரிசு அரசியல் செய்கிறவங்களா? அரசியலுக்கு விஜயோட சரியா, அதோட கட்சிக்காக எவன் உழைக்கிறானோ அவன் தான் என் தலைவர், அதனால் அரசியலில் கொடியேற்றுகின்ற நிகழ்வுக்கு கூட குடும்பம் தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டாரு அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, இந்த கொடியேற்றுகின்ற நிகழ்வுக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விஜயுடைய தாய் தந்தையர் வந்திருந்தாங்க. நீண்ட நாளாக பிரச்சனை இருந்தது, ஆனால் இடையில கொஞ்சம் சமாதானமாச்சு. நேற்று கொடியேற்றுகின்ற நிகழ்வுக்கு வந்தாங்க. வந்தவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஹா, அப்படி கொடுக்கல. ஆனால் உரிய மரியாதை யார் தந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் தந்தார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் தான் தந்தார். நம்ம விஜய் அவர்கள் தந்த மாதிரி தெரியல. தந்தையை பார்த்து கையெடுத்து கும்பல, தாயை பார்த்து வணங்கின மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேர் காலையிலையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விழுந்து வணங்கினார். விஜயை பொறுத்த வரைக்கும் வந்தார், கொடியேற்றினார், பேசினார், இறங்கி நின்னார். இதற்கிடையில் கொடி ஏற்றி விட்ட பிறகு வெற்றிகரமாக நம்ம கட்சியினுடைய கொடியானது ஏறி போச்சு அப்படின்னு புஷி ஆனந்துக்கு வந்து நம்ம விஜய் அவர்கள் கை கொடுப்பார்.
அதே பொசிஷனில் நம்ம விஜய் அவருடைய தாயார் சோபா அவர்களும் வந்து புஷி ஆனந்துக்கு கை கொடுப்பாங்க. புஷி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் கை கொடுத்துட்டு சோபா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவார். உடனடியாக தன் மகனுக்கும் வந்து கை கொடுக்கணும், வெற்றிகரமாக நடந்து போயிடுச்சு. தமிழக அரசியல் களத்தில் 1000 பேர் அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்த மாதிரி தெரியல. இவரை விட மாஸ் ஹீரோ ரஜினி, இந்தியா முழுவதும் தெரியக்கூடிய மிகப்பெரிய ஹீரோ. அரசியல் கட்சிகளில் ரஜினியை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பல முதலமைச்சர்கள், பல ஆளுநர்கள், ஏன் பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் ரஜினின்னா முதலிடம் கொடுத்து சந்திப்பாங்க. அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க ரஜினி அவர்கள் கூட அரசியலுக்கு வரல. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துக்கு 200 கோடியிலிருந்து 250 கோடி வரைக்கும் வாங்குறாரு, உச்சத்தில் இருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் அவர் அரசியலுக்கு வந்துட்டார், வந்து கொடியும் ஏற்றுட்டாரு. இது ஒரு சாதனையாக விஜயனுடைய தாயார் கருதுகின்றாங்க. அதனால் விஜய் அவருடைய கையை பிடிச்சி குலுக்கணும் அப்படின்றதுக்காக நடந்து செல்கின்ற போது விஜயுடைய கையை பிடிக்க போவாங்க. ஆனால் விஜய் அதை கண்டுக்கவே மாட்டார். தட்டி விட்டுட்டு அவர் பாட்டு நேராக போய் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் முன்பாக ஏதோ சொல்லிட்டு நேராக வந்து சேரில் உட்காந்துக்குவார். அவங்க தாயாருக்கு எந்த வித ரெஸ்பான்சிபிளும் பண்ண மாட்டார். ஆனால் தன் மகன் தனக்கு மரியாதை கொடுக்கலையே அப்படின்றத பொது இடத்துல காட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அவங்க தாயாரை பொறுத்த வரைக்கும் தான் புள்ள பிஸியாக இருக்கிற மாதிரி அப்படியே காட்டிக்குவார். ஏன்னா பேர் கெட்டு போயிட்டு கூடாது இல்லை. தாய் தந்தையரை மதிக்காத விஜயெல்லாம் வந்து எப்படிரா கட்சி நடத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வான், தமிழ்நாட்டு மக்களை எப்படிரா மதிப்பான் அப்படின்னு வந்துடக்கூடாது இல்லையா? முதல் கோணல் முற்றிலும் கோணலாக இருக்கக்கூடாது இல்லையா? அதனால அவங்க தாயாரை பொறுத்த வரைக்கும் தான் பிஸியாக இருப்பது போன்றே காட்டிக்குவாங்க. ஆக மொத்தத்தில் கொடியிலிருந்து தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து திரை வாழ்க்கை வரைக்கும் விஜய் என்றாலே சர்ச்சை சர்ச்சை தான். சரி, அந்த கொடியில் இருப்பது தூங்கு முஞ்சி மலரா இல்லை வாகை மலரா? அந்த யானை ஆப்பிரிக்கா யானையா இல்லை தமிழ்நாட்டு யானையா? அந்த யானைகள் ரெண்டு கருப்பு யானைகளை ஏற்கனவே அந்த இடத்துல இருந்த யானைகளை அடித்து தும்சம் பண்ணும் இந்த ரெண்டு யானைகள். அந்த ரெண்டும் அதிமுக திமுகவா? அப்போ இந்த ரெண்டு யானைகள் யாரு? ஒருவேளை நம்ம விஜயும் அதுக்கப்புறம் சீமான் அவர்களுமா கூட்டணிக்கு இப்போவே தயாராகிட்டாரா? சரி, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். விஜயை பொறுத்த வரைக்கும் கொடியும் காப்பாற்றிக் கொள்வார், அதோட அரசியல் களத்தில் நெடியும் கலப்புவார். என்னங்க நான் சொல்கிறது? இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.